ஹாய் வாங்க, ஆலி வெள்ளிக்கிழங்கு வாங்கியிருக்கேன். குச்சி கிழங்கு. எங்கள் ஊர் பக்கம்லாம் இது குச்சி கிழங்கு. அங்கேருந்து அப்படியே விளையிற இடத்துலேருந்து வாங்கி எடுத்துகிட்டு வந்தேன். இந்த கிழங்கெல்லாம் வாங்கினா இப்படி டைட்டாக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கும். அப்படியே கிழ வாங்கின இடத்துலேருந்து அப்படியே வாங்கி எடுத்துகிட்டு வந்தோம். நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டேன் காலையிலேயே. இதை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துக்கணும். காலையிலேயே ஊற வச்சுட்டேன். ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறிடும். இது எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். முடியலையே, இது இதில் வச்சு கட் பண்ணால் அந்த கட்டர் உடஞ்சிரும். வா, இது உள்ள இந்த கருப்பே இருக்கக்கூடாது, ஒன்று கூட கருப்பு இருக்கக்கூடாது. இது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வெள்ளையாக இருக்கிறது தான் செய்யணும். இது உள்ள கருப்பு இருந்தால் அது ஏதோ குட் பாய்சன் ஆயிருக்குங்களா, அதனால் அதை சாப்பிட்டா நமக்கு குட் பாய்சன் ஆகிடுமா, அது பாய்சனும். அதனால் ஒரு புள்ளி உள்ளே இருந்தால் கூட நீங்கள் அந்த கிழங்கு செய்யாதீங்க. பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ இதை என்ன செய்யணும், நம்ம இப்படி இப்படி கோடு போட்டு நல்லா உரிச்சுக்கணும். இப்படி பக்கம் பக்கமாக கோடு போட்டிங்கன்னா வந்துடும். நான் ஒரே ஒரு கிழங்கு சாம்பிளுக்கு செய்கிறேன், உரிச்சு காமிக்கிறேன். மீதியெல்லாம் அப்புறம் உரிச்சுக்கலாம். அப்புறம் பாருங்க, இப்படி கோடு போட்டிங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் அப்படியே வந்துடும். நமக்கு ஈஸியாக இருக்கும் உரிக்கிறதுக்கு. ரொம்ப கத்தி வேறு இதாக இருக்குது, ஈஸியாக இருக்கும். பக்கத்தில் பக்கத்தில் இப்படி கோடு போட்டு நீங்கள் உரிச்சிங்கன்னா உங்களுக்கு உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மெயினாக கிழங்குல எந்த ஒரு கருப்பு புள்ளி இருந்தாலும் செய்யவே செய்யாதீங்க. அது பாய்சன் ஆகிடுமா குழந்தைங்க பெரியவங்கலேருந்து, அதனால செய்யாதீங்க. ஈஸியாக உரிச்சிடலாம். அந்த பக்கத்தில் பக்கத்தில் போட்டிங்கன்னா பாருங்க ஈஸியாக வந்துடும். இதில் நிறைய இந்த குச்சி கிழங்குல கிழங்கு வேக வச்சு சாப்பிட்லாம், தாளித்து சாப்பிட்லாம், வேக வச்சு அப்படியே வெறுமையாக நல்லா நெய்ஸாக அரைச்சி வடை சுட்டு சாப்பிட்லாம், அடை சுட்டு சாப்பிட்லாம். எண்ணெய் சேராதவங்க. இந்த குச்சி கிழங்கு அவ்வளோ நல்லதுங்க. கண் பார்வைக்கு நல்லது. குழந்தைங்க இப்போ வளர்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா நல்லா முடி வளரும். இந்த வயிற்றுல ஏதாவது இந்த புண்ணு இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் அதெல்லாம் குணப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இந்த குச்சி கிழங்குக்கு இருக்குதுன்னு டாக்டருங்களே சொல்கிறாங்க. இது வந்து வாரத்தில் ஒரு நாளாவது பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் சாப்பிடணும். அது ஈஸியாக உரிச்சிட்டோம் பார்த்தீங்களா? இந்த பார்த்தீங்களா, இதை அப்படியே க கழுவிட்டு நாம் இதை நீள நீளமாக கட் பண்ணி எப்படி கட் பண்ணுமோ அந்த மாதிரி ஒன்று இதில் சீவுறதுல சீவி இருக்காங்க இருக்காங்க எல்லாமே இருப்பாங்க. பஜ்ஜி சீவுற மாதிரி சீவி அதை வந்து நம்ம சிப்ஸு போடலாம். கொஞ்சம் வேக வச்சு தாளிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு நிறைய ஐடியா வச்சுருக்கேன். எது செய்ய முடியுதோ தெரியல, அதை செஞ்சிடறேன். ஃபஸ்ட்டு இந்த எல்லாம் சளி பிடிச்சிட்டு மூக்கை உறிஞ்சிட்டு இருக்குதுங்க. அதனால கொஞ்சம் சிப்ஸு பண்ணி காரமாக கொடுக்கலாம். சிப்ஸுன்னா ஒரு ஒன் ஹவருக்குள்ளே செஞ்சிடலாம். இதை நல்லா நான் சீவி பார்க்குறேன். என்னால் முடியலன்னா பையன்கிட்ட கொடுத்து தான் சீவணும்.
ஆ டைட்டாக தான் இருக்கு. சூப்பருங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் சீவிட்டு இது என்ன செய்யணும்னா இப்போ எல்லாம் ஃபுல்லாக சீவி எடுத்துக்கணும். தண்ணியில் நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு இதை வந்து நமக்கு கடையில் வாங்குவோம் இல்லைங்களா அந்த சிப்ஸு, அது மாதிரி எவ்வளோ உங்களுக்கு சன்னமாக தோணுதோ அவ்வளோ சன்னமாக. கொஞ்சம் வேலை, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். நம்ம நாமளே சொந்தமாக போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சன்ன சன்னமாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி சன்ன சன்னமாக நம்ம வாழைக்காய் சீவுற மாதிரி எல்லாம் இந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு வாழைக்காய் சீவுற மாதிரி எல்லாம் சீவி இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு துணி வெள்ளை துணி போட்டு ஃபேன் காற்றுலையோ இல்லை சும்மாவே கொஞ்ச நேரம் ஆற வச்சிடணும். ஃபேன் காற்று ஃபேனில் போ காய வச்சு வெயிலில் வைக்கக்கூடாது. ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் எடுத்திங்கன்னா இதில் இருக்க ஈரப்பதெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் எடுத்து எண்ணெயில் போட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு கருவேப்பிலை பொரிச்சு கொட்டி குலுக்கி சாப்பிட்டா நம்ம கடையில் வாங்குற சிப்ஸே ரெடி. வாங்க அதே மாதிரி செய்யலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். இதே மாதிரி சீவிட்டு எல்லாம் இதே மாதிரி கட் பண்ணிட்டு பார்க்கலாம். சீவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பையன் தூங்குறான், அவனை எழுப்பி சீவ சொல்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது எல்லாமே உரிச்சிட்டு பையன்கிட்ட கேட்கலாம். இது எல்லாமே இது பாருங்க, இதே மாதிரி உரிச்சு கழுவிக்கலாம். எத்தனை கிழங்கு இருக்குன்னா ஒரு அஞ்சு கிழங்கு இருக்குது. அதில் ரெண்டு கிழங்கு சிப்ஸு பண்ணலாம். மீதி கிழங்கு வேக வச்சு வேறு மாதிரி ஏதாவது செய்யலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை டச் பண்ணிங்கன்னா என் வீடியோலாம் உங்களுக்கு உடனே எல்லா நான் போடுற வீடியோலாம் உங்கள் செல்லுக்கு உடனுக்குடன் வரும். நீங்கள் கட்டாயம் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் படுற போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நிறையா பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. இப்படி இருக்கிற லைக் பட்டன் ஒரு டச் பண்ணி விடுங்க. வாங்க சூப்பராக வீட்லேயே ஆலி வெள்ளி கிழங்கு சிப்ஸு செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மொத்தமாக பண்ணோம்னா அந்த சா மொறு மொறுன்னு வராது. அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இவ்வளோ தான் கட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இவர் சிம்பா சிம்பா அம்முக்கிட்டே அப்பத்தாக்கிட்டே தான் இருக்கணுமா? நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே தாங்க இருக்கும். அம்முக்கிட்டே அப்பத்தா கூட இருக்கணுமா? ஆ அப்பத்தா பக்கத்துலேயே இருக்கணுமா? நான் எங்கே இருக்கேனோ அங்கே தான் இருக்கும்.
இங்கே பாரு சிம்பா, இந்தா இன்னுமா இந்தா சாப்பிட்றீங்களா? வேணுமா? ஆ வேணுமா? அங்கே பாரு, அண்ணா பாரு, அண்ணா பாரு, அண்ணா பாரு, அண்ணா பாரு, அண்ணா பாரு. தூங்குறே போய் அங்கே தூங்க. அப்பதான் பக்கத்தில் உட்காந்து தூங்கிட்டு இருக்கேன். அப்பதாலே இப்போ படுக்க டைம் இல்லை. அப்பதான் தூங்க வர லேட் ஆகும். தூங்குற டைம் ஆயிடுச்சு, அதனால உக்காந்தே தூங்குது. எங்க கூட வந்து பெட்டில் படுக்கும் மதியம் கொஞ்ச நேரம். அப்பா மொல்ல கட் பண்ணி இதுக்கெல்லாம் மிஷின் வச்சுருப்பாங்க அவங்க சிப்ஸு செய்கிறவங்க. எங்கள் அக்கா செஞ்சு கொடுத்தாங்க, செம்ம சூப்பராக இருந்தது. இந்த தடவை தோட்டத்துக்கு போனக்குள்ளே அவங்களே செஞ்சாங்களாம். ஆனால் அவங்க ரவுண்ட் ரவுண்டு சிப்ஸு செஞ்சுருந்தாங்க, நல்லா இருந்தது. இது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப கிழங்கு ரொம்ப டைட்டாக இருக்குது, செமையாக இருக்குது கிழங்கு, அவ்வளோ டைட்டு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக, ரொம்ப இலசா இருந்தால் சலு சலுன்னு வந்திருக்கும். கொஞ்சம் முத்தனை கிழங்காட்டிருக்குது. ஊர்லேயே அப்படியே பிடுங்குற இடத்துலையே வாங்கிட்டு வந்தோம், விளையிற இடத்துலையே. அது என்னடான்னா ரொம்ப டைட் ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க, ரெண்டு ம ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஐயோ சீவி க அதை அப்படியே பொடி பொடியாக க வச்சு கட் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே போதும் ஆயிடுச்சு. இது வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது, அப்படியே ஃபேன் காற்றுல இது ஈரம் போகிற அளவுக்கு இன்னும் கொஞ்ச நேரம். இப்போ தான் போட்டிருக்கேன். ஒரு கொஞ்ச நேரம் இந்த ஈரெல்லாம் போகட்டும். கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது. இந்த ஈரெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம இந்த ஃபேன் காற்றுலையோ இல்லை அப்படியே வீட்லேயே காற்றுலையோ காய வச்சிட்டோம்னா, இப்போ தான் செம்ம காற்று அடிக்குதுங்களே, குளிர் நடுக்குது. ரெண்டு மணி தான் ஆகுது, பயங்கரமாக குளிருது. அதனால் நான் டைனிங் டேபிளில் அப்படியே ஒரு ஒயிட் கிளாத் போட்டு போட்டிருக்கேன், காயட்டும். அப்போ இந்த கிழங்கு குச்சி கிழங்கு சாப்பிடக்குள்ளெல்லாம் இன்றைக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டேங்கிற ஞாபகம் வரும். ஆனால் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். வில்லேஜில் வந்ததுனால இந்த மாதிரி ஐட்டம்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சிப்ஸுன்னு வாங்கினா இந்த சிப்ஸு தான் வாங்கி தா அவங்கெல்லாம் உருளைக்கிழங்கு சிப்ஸ் வாங்கி சாப்பிடுவாங்க எங்கள் பையன், பேத்தி, பேராண்டியெல்லாம். ஆனால் நான் இந்த சிப்ஸு தான் கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். எங்கேயா வெளியில் போனால் கார்லெல்லாம் உட்காந்து சாப்பிட்றதுக்கு எங்கேயா நிறுத்தி எதாவது வேணால் இந்த சிப்ஸு தான் கேட்பேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் இன்றைக்கி செய்யலாம். கிழங்கு ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே கிழங்குலெல்லாம் செய்ய முடியாது, ஊர் கிழங்கு நல்லாயிருக்கும், நாட்டு கிழங்கு. அதனால் செய்யலான்னு ஆரம்பித்து அப்பா பாப்பா கழுத்து கழுத்தெல்லாம் வலி எடுத்துக்கிச்சு, சோல்டரெல்லாம் வலிக்குது. சரி வாங்க ஒரு பத்து நிமிஷம் அப்படியே காற்றாகட்டும். ஆன உடனே எண்ணெயில் போட்டு எடுத்து சூப்பராக என்ன மரவள்ளி கிழங்கு சிப்ஸு. இங்கே ஆலிவள்ளி கிழங்கு, எங்கள் ஊருக்கெல்லாம் குச்சி கிழங்கு, மதுரை சைடெல்லாம் மரவள்ளி கிழங்காம். சேலம் சைடு தருமபுரி, திருப்பத்தூர், வேலூரில் குச்சி கிழங்கு, இங்கே சென்னையில் ஆலிவள்ளி கிழங்கு. இதெல்லாம் மூணு கிழங்கு, இது ஒரே கிழங்கு தான். ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், இந்த ஈரப்பதெல்லாம் போட்டும்.
எல்லாம் பாருங்கள், நல்லா காஞ்சிச்சு. அடியில் அந்த ஒயிட் கிளாத்தே ஈரமாயிடுச்சு, தெரியுதுங்களா? ஒரு கால் மணி நேரம் அப்படியே போட்டு விட்டுட்டேன். இப்போது ஈரம் இல்லாத பாருங்க, இந்த மாதிரி வெயிலில் போடக்கூடாது. எல்லாம் காஞ்சிச்சு. இப்போ எடுத்துகிட்டு போய் அடுத்தது என்ன ஸ்டெப் எடுக்கலாம் வாங்க பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க கட்டாயம் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சமையல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக காஞ்சிச்சு. ஆனால் பாருங்கள், அது ஒயிட் கிளாத்தே ஈரமாயிடுச்சு. இதுக்கு வா அப்படியே கட் பண்ணி அப்படியே தான் போட்டோம், தண்ணி இல்லாத அவ்வளோ ஈரம் இதில். இப்போது பொரிச்சு எடுக்கலாம் வாங்க. எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் நேரம் ஊற்றிக்கலாம். சமைக்கிற எண்ணெய் என்னன்னாலும் ரேஷன் எண்ணெய் கூட ஊற்றி போகிறீங்க, ஒன்றும் தப்பே இல்லை. உங்களுக்கு என்ன எண்ணெய் உடம்புக்கு செட் ஆகுதோ அந்த எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுங்க. போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து கிளறுங்க, இல்லைன்னா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறது ஒவ்வொன்றும் உடஞ்சிரும். பாருங்க, அந்த தண்ணி இருந்தால் வெடிக்கும், டப்பு டிப்புன்னு சவுண்டு வரும். நம்ம நல்லா அந்த ஃபேன் காற்றுல ஆற வச்சிட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு வரும், அந்த தண்ணி சவுண்டே வராது. நம்ம ஈரப்பதத்தோடு போட்டால் அது மொறு மொறுன்னு வராது, நச நசன்னு அது வாயில் வைக்குள்ளே நசுக்கு நசுக்குன்னு ஆகிடும். எல்லாம் காற்றுங்க, மழை நின்றுச்சு, குளிர் நடுக்குது. நாலு மணி தான் அது எல்லாம் சொட்டர் போட்டு போத்திட்டு உக்காந்துருக்குங்க. எனக்கெல்லாம் ஆஃப் டே ஸ்கூல் வந்துட்டாங்க. சரி, இப்படி ஒரு காரசாரமாக அப்படி வறுத்து கொடுத்தா சாப்பிடுவாங்க, குட்டீஸுங்களும் சாப்பிடுவோம். இன்னைக்கு ஒரு வீடியோவும் இதை போட்டல. இது ரொம்ப பயனுள்ள வீடியோ, அவ்வளோ நல்லதுங்களா. இதில் நிறைய பலன் நிறைய இருக்குது, சத்து நிறைய இருக்குது கண்ணுக்கு. நல்லா வில்லேஜ் ஊருக்கு போயிட்டு தருமபுரியெல்லாம் பஸ்ஸில் விற்பாங்க, அப்படியே ஆவி பறக்க. அது யாரையும் பார்க்க மாட்டேன். பத்து ரூபா தான் ஒரு பெரிய கிழங்கு கொடுப்பாங்க. செமையாக இருக்குங்க. நல்லா டீசெண்டாக மேலே நல்லா ஒயிட் கிளாத்து போட்டு நல்லா டீசெண்டாக கொண்டாந்து விற்பாங்க. நல்லா சு கூடையில் சுத்த பத்தமாக வச்சு நம்ம கொடுக்கறது கூட அப்படியே ஓப்பனில் கொடுக்க மாட்டாங்க, பேப்பரில் மடித்து கொடுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் கட்டாயம் தருமபுரி போனால் வாங்குவேன், வேறு பக்கம்லாம் வாங்க மாட்டேன். தருமபுரி சைடு போனால் தருமபுரி பஸ் ஸ்டாண்ட்லேயே விற்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப செவக்கூடாதுங்க, தீஞ்ச மாதிரி ஆகிடும். சவுண்டு கேட்குதுங்களா? இன்னும் கூட கொஞ்சம் முன்னாடியே எடுத்துடணும். நல்லா சாப்பிட்டா கூட இது ரொம்ப அனல் வேணாம், ரொம்ப ஸ்லோவாக வேணாம். செமையாக இருக்குங்க. இது எப்படி சவுண்ட் கேட்குதுன்னு கேட்குதுங்களா? செம செம அருமை அருமை. நல்லா பொரிச்சாச்சு. இப்போது மிளகாத்தூள் குட்டீஸ்ங்க சாப்பிட்டாலும் சும்மா கொஞ்சம் காரம் கம்மியாக போடுறேன். ரொம்ப ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ அவ்வளோ போட்டுக்கோங்க. குச்சிக்கிழங்கு ஜீரணம் ஆகாது, அதனால் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூனு, குட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூனு, ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள், உப்பு தேவைக்கேற்ற உப்பு. இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு கரெக்டாக இருக்கும். குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் போடுங்க. கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்லாம், அதிகமாக இருந்தால் சாப்பிட முடியாது. நீங்கள் கை வச்சு குலுக்குனாலும் சரி, இப்படி அப்படி குலுக்கணும். அதுக்கு ஏதாவது பாத்திரம் அகலமான பாத்திரத்தில் கொட்டி குலுக்குனா குலுக்கிடும், அது கீழே சிந்துது. அவ்வளோதான், எல்லாம் குளிர் நடுக்குது. கொண்டு போய் கொடுத்தா எல்லாம் சாப்பிட்ருவாங்க. காரம் இன்னும் போடணும், நீங்கள் வேணால் காரம் போட்டுக்கோங்க. பாருங்க, ரெண்டே கிழங்குல எவ்வளோ ஒரு கால் கிலோ வந்திருக்கும். எப்படியும் இது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே இருக்கும். கொஞ்சம் எல்லாம் குட்டீஸ்ங்க வாங்கிட்டு போனாங்க. கொஞ்சம் ஐம்பது ரூபாய்க்கு மேலே இருந்தாலும் கம்மியாக இருக்கா. ரெண்டே ஒரு கிலோவே ஊரில் இருபது ரூபா தான் வாங்கினுங்க. ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஒரு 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 ரெண்டே கிழங்கு. இதுனா ஒரு கால் கிலோ இருக்கும். கால் கிலோவுக்கே ஐம்பது ரூபா வந்துச்சு. கிழங்கே ஒரு கிலோ நூ இருபது ரூபா தான் அங்கே ஊரில். இங்கெல்லாம் ஐம்பது அறுபது ரூபா. ஆனால் இந்த கிழங்கு கிடைக்காது பாருங்க. இன்னும் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நாட்டு கிழங்கு கிடைக்காது இங்கெல்லாம். இங்கெல்லாம் கருப்பாக அது எத்தனை நாள் ஆச்சும் வந்து அப்படிதான் கிடைக்கும். சூப்பராக கலந்தாச்சு. அதுக்கு தேவையானது அரை ஸ்பூனு உப்பு, கால் ஸ்பூனு பெருங்காயத்தூள், மிளகாத்தூள் இதில் ஒரு ஸ்பூனு.
ரெண்டே சின்ன க கிழங்கு, ஒரு நூறு கிழங்கு இருக்குங்க. அப்படி இல்லைன்னா கால் கிலோ இருக்கும், கால் கிலோ இருக்கும், அவ்வளோதான். சூப் சூப்பராக சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே கல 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 கலன்னு இருக்குங்க. உண்மையாக ஒரு ஆயில் இல்லை, ஒரு கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லைங்க. அப்படியே ஊற்றுன எண்ணெய் அப்படியே இருக்குது, கொஞ்சம் கூட எண்ணெய் இருக்குல்ல. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. சீவன மாதிரி இருக்கா, எண்ணெயில் போட்டு எடுத்த மாதிரி இருக்கா? இன்னும் கொஞ்சம் காரம் போடணும், குட்டீஸுங்க சாப்பிட மாட்டாங்க. டேஸ்ட் பார்க்கலாங்களா? வாங்க நீங்களே எல்லாம் டேஸ்ட் பாருங்க. நல்லா காற்று மழை பெஞ்சு விசு விசுன்னு எல்லாம் சளி பிடிச்சிட்டு இருக்குது குட்டீஸுங்களுக்கெல்லாம். சரி, இந்த மாதிரி வறுத்து கொடுத்தா சாப்பிடுவாங்க, இனிப்பு வேண்டான்னு. மொறு மொறுன்னு சாப்பிட்டா இருக்குது. செமங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது. காரம் கம்மியாக இருக்குது. இதுக்கு மேலே போட்டால் அவங்க சாப்பிட மாட்டாங்க. சூப்பராக இருக்குங்க. ஒரு கால் கிலோவில் ஒரு ஐம்பது ரூபாய் சிப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் கொஞ்சம் கூட இருக்குல்ல, எந்த செலவும் இல்லைங்க. இது மாதிரி செஞ்சு நல்லா ஒரு கிலோ சீவி, என்னால் சீவி முடியல, சோல்ட்ரு வலி எடுத்துக்கிச்சு. அதுக்கெல்லாம் அவங்க கட்டிங் மிஷின் வச்சுருப்பாங்க சிப்ஸ் போடுறவங்களாம். இந்த ஊர்க்கிழங்கு வேறு ரொம்ப ஆடு, ரொம்ப டைட்டாக இருந்தது. எனக்கு செய்யறதுக்குள்ளேயே போதும், ரெண்டு சோல்ட்ரு வலி எடுத்துக்கிச்சு. இது ஆற வச்சுட்டு போய் ஒரு அரை மணி நேரம் படுத்துட்டேன் பெட்டில், அவ்வளோ கை வலி ஆயிடுச்சு. ஆனால் கஷ்டப்பட்டதுக்கு விட அதிகமாக டேஸ்ட்டு, ஆயில் இருக்குல்ல, எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாரும் சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பார்க்குறவங்கெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க, அதுதான் சந்தோஷம். யூடியூப்ல வேற எல்லாம் எதுவும் சந்தோஷம் இல்லை. நான் நல்லா சமைக்கிறதுனால சமையலுக்கு வந்தேன்.